எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது. நீ காலாட்களோட ஓடும் பொழுது உன்னை இளைக்க பண்ணினார்களானால் குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? சமாதானமுள்ள தேசத்திலேயே நீ அடைக்கலம் தேடுவாயானால் யோர்தான் பிரவாகித்து வரும் பொழுது நீ என்ன செய்வாய்? ஆமென். இந்த வசனம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்களுடைய சொந்த நிலைமை, அவர் அந்த அந்த நேரத்திலே அவர்களுக்கு இருந்த அந்த அந்த நிலைமையை குறித்து ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இதனுடைய உண்மையான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறதில்லை. உண்மையான விளக்கத்தை என்ன பண்ண போறதில்லை, சொல்ல போறதில்லை. இதை படிக்கும் பொழுது என்னுடைய மைண்ட்ல, என்னுடைய எண்ணத்துல ஒரு விடயம் எனக்கு தோன்றினது. அதை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நான் அதை விரும்புகிறேன், நான் அதை நம்புகிறேன். எதை நம்புகிறேன் என்று சொன்னால் இது உங்களுக்கும் பிரயோஜனமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இதை நான் நம்புகிறேன். அதனால வாலிப பிள்ளைங்க, குடும்பத்தை நடத்துறவங்க, வாழ்க்கையில நான் இதே நிலைமையில இருக்கக்கூடாது, நான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு விரும்புறவங்க, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா அதை கேளுங்க. கேட்டீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு எல்லா விதத்திலும் இது ரொம்ப பயன் தரக்கூடியதா, எந்த சூழ்நிலையிலும் பயன் தரக்கூடியதா இது இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை இதனுடைய உள்ளான கருத்து என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் இருக்கிறான். ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி நீங்க கற்பனை செஞ்சுக்கங்க. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நீ காலாட்களோடே நீ ஓடும் பொழுது உன்னை இளைக்க பண்ணினார்களானால் குதிரைகளோடு எப்படி ஓடுவாய்? இவரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, தம்பி, நீ காலாட்களோட ஓடும் பொழுது உன்னை இளைக்க பண்ணினார்களானால் நீ குதிரைகளோடு கூட எப்படி ஓடுவாய்? நீ சமாதானம் நிறைந்த தேசத்திலே அதிலேயே நீ அடைக்கலம் தேடுவாய் என்று சொன்னால் யோர்தான் பிரவாகித்து வரும் பொழுது நீ என்ன செய்வாய் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். முதல்ல உங்களுக்கு நான் அதை விளக்கிடுறேன், இதை நான் உங்களுக்கு புரிய வச்சிடறேன். இது வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு முதல்ல புரிய வச்சிடறேன். ஓ, அருமையான மகன் இருக்கிறாரு. இவர் தான் நம்ம நினைச்சுக்கோம். இவர் தான் யாரு? இவர் தான் யாருப்பா? இவர் தான் நம்ம. இப்போ நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ காலாட்களோட ஓடும் பொழுது உன்னை இளைக்க பண்ணினார்களானால் குதிரைகளோடு எப்படி ஓடுவாய் அப்படின்னு சொல்றாரு. இந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ ஓடுற உன்னுடைய வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டம். வாழ்க்கை என்றது என்னது? ஓட்டம். என்ன கவனிப்பா, எல்லாரும் என்ன கவனிங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நீங்க எங்க இருந்தாலும் அதை நீங்க அதை நீங்க பயன்படுத்தலாம். வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டம். இந்த வாழ்க்கையின் ஓட்டத்துல நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓடிக்கொண்டு காலாட்களோட நீ ஓடும் பொழுது உன்னை இளைக்க பண்ணினார்கள் ஆனால் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ யார் கூட இப்ப ஓடிட்டு இருக்கிற? உன்னை போல மனிதனோடு கூட நீ ஓடிக்கொண்டு இருக்கிறாய். உன்ன மாதிரி ஒரு மனுஷன், அவன் கூட என்ன பண்ற? நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலாட்களோடு ஓடும் பொழுது நீ மனுஷனோடு கூட நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். நீ மனுஷன் கூட ஓடும் போது நீ ரொம்ப டயர்டா ஆயிட்டினா, ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணிட்டினா, நாளைக்கு நீ குதிரைகளோடு கூட ஓடணும். யார் கூட ஓடணும்? குதிரை கூட நீ ஓடணும். குதிரை மேல ஏறி ஓடக்கூடாது. குதிரை ஓடும், குதிரை கூட நீ ஓடணும். அல்லேலூயா. இன்னைக்கு நீ எப்படி ஓடுற? உன்னை போல மனுஷன் கூட ஓடிட்டு இருக்கிற. உன்னை போல மனுஷன் கூட ஓடும் பொழுது நீ ரொம்ப டயர்ட் ஆயிட்ட, ரொம்ப சோர்ந்து போயிட்டன்னா, நாளைக்கு நீ குதிரைங்க கூட ஓடணுமாப்பா. அப்ப நீ என்ன பண்ணுவ? அல்லேலூயா. நாளைக்கு நீ யார் கூட ஓடணும்? ஹார்ஸ் கூட, குதிரை கூட ஓடணும். நீ நீ குதிரை கூட ஓடும் போது நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். இன்னொன்னு, சமாதானம் நிறைந்த தேசத்திலேயே நீ அடைக்கலம் தேடுவாயானால் யோர்தான் பிரவாகித்து வரும் பொழுது நீ என்ன செய்வாய்? அல்லேலூயா. நல்லா கவனிச்சுங்க. ரொம்ப நான் உங்களுக்கு அறிவுபூர்வமா பேசுறேன், உங்களுக்கு நான் ஐடியாஸ் தரேன். நீங்க ஜெயிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும். நீங்க அப்படியே என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்பொழுது இருக்கிற பிரச்சனை நினைச்சு ஐயோன்னு சோர்ந்துடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இவரு சமாதானம் நிறைந்த தேசத்திலேயே அடைக்கலம் தேடுவாயானால் யோர்தான் பிரவாகித்து வரும் பொழுது நீ என்ன செய்வாய் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ காலாட்களோடு ஓடும் போதுன்னா என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இவர் இருக்கிறார், இப்போ நம்ம இவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எல்கேஜி படிக்கிறாரா, எத்தனை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. நீ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே ஐயோயோ அப்படின்னு சொல்லி நீ சோர்ந்து போயிட்டீன்னா, நீ அடுத்தடுத்து பெரிய படிப்பு படிக்கணுமாப்பா. இப்பவே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே இந்த படிப்பு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த படிப்பு எனக்கு ரொம்ப தொல்லையா இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு படிப்பே வேணாம்னு சொல்லி சோர்ந்து போய் விட்டுட்டீங்கன்னா, நீ இன்னும் டிகிரி படிக்கணும், ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும், நீ பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், அதெல்லாம் என்ன பண்ணுவ? அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? அதனால என்ன பண்ணு, நீ காலாட்களோட ஓடும் போது நீ ட்ரெயின் ஆயிக்க, நீ குதிரைகளோடு ஓடணும். அதுக்கு என்ன பண்ணிக்க, நீ ட்ரெயின் ஆயிக்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். புரியுதா உங்களுக்கு? எத்தனை பேர்? நான் ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பெரிய காரியத்தை வச்சு உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் நேரமானாலும் தயவு செய்து உட்கார்ந்து கேளுங்க, ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இப்போ அதை சொல்லிட்டேன், நீ காலாட்களோட ஓடும் போதே நீ இப்படி டயர்ட் ஆயிட்டீங்கன்னா எப்பா நீ எப்படிப்பா குதிரை கூட ஓடணுமப்பா, நீ எப்படிப்பா குதிரை கூட ஓடுவ? குதிரை எப்படி ஓடும்? அழகா அண்ணன் நட போட்டு போமா, வாத்து மாதிரி டிக் டாக் டிக் அப்படி போமா குதிரை. குதிரை எப்படிங்க போவோம்? சும்மா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அது எங்கே இருக்கும்? அது நீங்க இங்க பார்த்ததெல்லாம் அதெல்லாம் குதிரையே கிடையாதான், கோவேறு கழுதைகள். ஒரிஜினல் குதிரையை நீங்க பாத்தீங்கன்னா அது அவங்க கண்ணை அந்த பக்கம் விலக மாட்டீங்க, அப்படி இருக்குமா அந்த ஒரிஜினல் குதிரை. அவ்வளவு ஷைனிங், அவ்வளவு மிடுக்கா, அவ்வளவு கம்பீரமா அது நடக்கிறதும், அது வந்து பாக்குறதும், அது வந்து அந்த முடி ஷைன் அடிக்கிறதும் பயங்கரமா இருக்குமா. அந்த குதிரை ஓடுச்சுன்னா அவ்வளவு வேகமா ஓடுமா. அப்போ நீ என்ன பண்ணணும்? நீ குதிரை கூட ஓடணும். கர்த்தருக்கு சோ நீ நீ கா ஒரு மனுஷன் கூட ஓடி வரானா எவ்வளவு ஓடி வருவான்? நல்லா வந்து ஓடி இருக்கிறேன். கர்த்தருக்கு சோதரம். என்ன எப்படி ஓடி இருக்கு தெரியுமா? அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த போலீஸ் செலெக்ஷனு, சிஆர்பிஎஃப் செலெக்ஷன் ஓடி இருக்கு. நான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஓடுவேன், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஓடுவேன், என்னுடைய மீட்டர் தான். அப்ப நம்ம ஓடும் பொழுது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் வரேன், இப்ப மகிழ வந்து ஓடுறாரு, நானும் ஓடுறேன். இப்ப ஓடிட்டே இருக்கும் பொழுது நான் ஒரு நாலஞ்சு பேரை, நான் ஒரு நாலஞ்சு பேரோ பத்து பேரோ பதினஞ்சு பேரோ ஓடுவாங்க. கிட்டத்தட்ட நூறு பேர்கிட்ட ஓடுறான்னு, ஒரு இருபது பேர்கிட்ட ஓடுறான்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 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 பதினஞ்சு பேரை நான் தாண்டி வந்துட்டு இருப்பேன், ஜெயிச்சு வந்துட்டு இருப்பேன். எனக்கு முன்னாடி ஒரு அஞ்சு பேர் ஓடுவான். அந்த அஞ்சு பேரை நான் ஜெயிக்கணும். ஜெயிக்கணுன்ற போது நான் ஓடிட்டு இருப்பேன். இவர்கிட்ட வருவேன். இவர் வரும்பொழுது இவர் என்ன பண்ணுவாருன்னா, நான் இவரை கிராஸ் பண்ணும்போது இவர் என்னை விட மாட்டார். நீ நான் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு எனக்கு டஃப் கொடுப்பாரு. டஃப் கொடுக்கும்போது ஈக்குவலா ஓடியாருவாரு. ஓடும் பொழுது நம்ம ஒருத்தனை ஜெயிக்கும் போது நமக்கு ஒரு எனர்ஜி வரும். ஒரு ஒருத்தரை ஒருத்தரை தாண்டி வரும்போது இயற்கையாவே நமக்குள்ள ஒரு எனர்ஜி வரும். அவங்களையும் ஜெயிச்சிடலாம், அவங்களையும் அவங்களையும் பீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எனர்ஜி நமக்கு இயற்கையாவே வரும். அப்ப அதே மாதிரி ஒரு ஒருத்தனா ஜெயிக்கும் பொழுது சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த எனர்ஜியை நம்ம விடாம பிடிச்சிக்கிட்டு ஓடி வரும் பொழுது இந்த தம்பி கிட்ட வரேன்னு வச்சுக்கலாம், மகள் கிட்ட வர வரும் பொழுது அவரு அவர் விட்டு கொடுக்க மாட்டாரு. அவர் என்ன பண்ணுவாரு, நமக்கு ஈக்குவலா ஓடுவார். எவ்வளவு நேரம் ஓடுவாரு? கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் ஓடி வருவார். அந்த நூறு மீட்டருக்குள்ள நம்ம சோர்ந்துரும். அப்படியே ஓ நம்ம இவன் நம்மளால இவனை ஜெயிக்க முடியாது போல இருக்கு, நம்ம தோத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம் வரும். அப்ப அந்த நேரத்துல இல்ல இல்ல இந்த வாய்ப்பை நான் விடக்கூடாது, இந்த வாய்ப்பை விட்டுட்டா முடிஞ்சது கதை அப்படின்னு சொல்லி இவன் இவனை ஏன் என்னால ஜெயிக்க முடியாது, இவனை ஜெயிச்சிருவேன் நானு அப்படின்ற எண்ணத்தை நமக்குள்ளேயே நம்ம அதை அதை கட்டி எழுப்பி வளர்த்துக்கிட்டு நம்ம சிந்தையில அதை ஏத்திக்கிட்டு நம்ம அதிகமா ஓடும் பொழுது, அதிகமா பார்க்கலாம்டா நீ நான் சொல்லிட்டு ஓடும் பொழுது அவன் டவுன் ஆவான், நம்ம அவனை ஜெயிப்போம். ஜெயிக்கிறதுக்கு இதுதான் இதுதான் காரணமே, வேற ஒரு காரணமே இல்லை. அப்போ நான் என் வாழ்க்கையில பார்த்தது, நான் ரன்னிங் ரேஸ்ல நான் ஓடும் பொழுது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நான் ஓடும் போது, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஓடும் பொழுது கர்த்தருக்கு சோதரம், இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்களை வளர்த்து கொண்டு வளர்த்து நம்ம வளர்க்கும் பொழுது நான் விட மாட்டேன், நான் வந்து ஜெயிப்பேன், நான் விட மாட்டேன்.
நான் இவனையே நான் ஜெயிப்பேன், நீ என் கூட எவ்வளவு நேரம் ஈடு கொடுத்து ஓடினாலும் உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, இப்போ மூச்சு வாங்கும், ஸ்டாமினா தேவைப்படும். அப்போ ஃபாஸ்டா ஓடணும், ஸ்லோ ஓடணும், ஃபாஸ்டா ஓடணும். அவனும் ஃபாஸ்டா வருவான். இவனை ஜெயிக்கணும். இவனை ஜெயிச்ச உடனே நாலாவது முன்னாடி அஞ்சு பேர் ஓடுறான், நாலாவது ஆளே டஃப் கொடுக்கும் பொழுது மூணாவது ஆளே எவ்வளவு டஃப் கொடுப்பான் பாருங்க. இப்ப அவன் கூட ஓடும் பொழுது அவன் இன்னும் டஃப் கொடுப்பான். இவனையே நான் ஜெயிக்கிறதுக்கு முடியுமோ முடியாதான்னு யோசித்தேன். அப்ப மூணாவது ஆள் கிட்ட போகும்பொழுது அவனும் பயங்கரமா எனக்கு என்ன, என் கூட ஓடியாருவான். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்குள்ளே நான் அந்த எண்ணத்தை வளர்த்துக்கணும். நான் விட்டுற மாட்டேன், நான் தோத்துற மாட்டேன், இவனையே நான் ஜெயிப்பேன் அப்படின்ற எண்ணத்தை எனக்குள்ளேயே நான் வளர்த்துப்பேன். வளர்த்துக்கிட்டு நான் ஓடும் பொழுது அவனையும் ஜெயிப்பேன். அதுக்கு அடுத்த பிரகாரம் ரெண்டாவது ஆளு கிட்ட போவேன். அவனும் அதே மாதிரி எனக்கு ரொம்ப டஃபா இருப்பான். என் அனுபவத்தை நான் சொல்றேன். அப்ப நான் என்ன செய்வேன், இத்தனை பேரை ஜெயிச்சிட்டோம், இன்னும் ஒரே ஒருத்தன் தான் முன்னாடி ஓடுறான், அவனையும் ஜெயிக்கிறான், இவனை ஜெயிச்சாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு வாங்கி த-, அப்படியே த-, தலை கிருகிருன்னு சுத்தி கீழே விழுற நிலைமை வரும் ரன்னிங்ல. அப்போ அந்த நிலைமையில கூட அவனை ஜெயிக்கணுன்ற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டதுனால அதை நம்ம விடாம அந்த, அந்த நான் ஜெயிக்கணுன்ற ஒரே ஒரு எண்ணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் ஜெயிக்கணும், நான் ஓடணும், நான் ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துக்கிறதுனால இவனையும் ஜெயிக்க இவனையும் ஜெயிச்சிருவான். நான் ஜெயிச்சுட்டு முன்னாடி ஓடுறான் பாருங்க, அவனுக்கு எனக்கும் பயங்கரமான போட்டி இருக்கும். ஏன்னா அவன் பயங்கர ஸ்டாமினால ஓடிட்டு இருப்பான். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு உண்மை என்னடான்னா, என் பின்னாடி ஒருத்தன் வரான், அவன் என்ன ஜெயிச்சிருவானோன்ற பயத்துல அவன் ஓடிட்டு இருப்பான். அவன் எல்லாரையும் ஜெயிச்சுட்டு வரான், என்னையும் ஜெயிச்சிருவானோ பயத்துல அவன் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனும் ஓடுவான். நான் ஒரே ஒருத்தன் தான் எனக்கு முன்னாடி ஓடுறான், அவனை ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நானும் ஓடிட்டு இருப்பேன். அப்போ ஓட்டம் ஓட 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 ரெண்டு பேர்ல யாரு டயர்ட் ஆகுறோமோ அவங்க தோப்போம். யாரு அந்த, அந்த, அந்த எண்ணத்தை நான் விட மாட்டேன், நான் ஜெயிப்பேன்ற ஸ்டாமினாலாம் முக்கியம் கிடையாது. அந்த, அந்த, அந்த will power தான் ரன்னிங்ல. அந்த வில் பவரை நம்ம வந்து எந்த அளவுக்கு கிரிப்பா பிடிச்சு நம்ம ஓடுறோமோ, அப்ப அந்த வில் பவரை லூஸ் பண்றவன் ஒரு செக் பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். அப்ப பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அப்படின்னா இந்த, இந்த, இந்த டைமிங்ல எவன் ஒருத்தன் முடிவெடுத்து தன்னுடைய எனர்ஜியை தன்னுடைய வில் பவரை விடாம ஓடுறானோ அவன் தான் ஜெயிப்பான். இப்ப அதுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, நீ காலாட்களோட ஓடும் பொழுது உன் எனர்ஜியை நீ இழந்துட்டினா தம்பி நீ குதிரை கூட ஓடணும்பா. குதிரை எல்லாம் என்ன பண்ணாது, உனக்கு விட்டுலாம் கொடுக்காது. அது உனக்கு என்ன பண்ணாது, அது விட்டு கொடுக்காது. உன் will power வேற, அது will power வேற, உன் எனர்ஜி வேற, அது எனர்ஜி வேற, உன் ஓட்டம் வேற, அது ஓட்டம் வேற. அதனால நீ இவன் கூட ஓடும் பொழுதே நீ சோர்ந்து போயிட்டினா நீ குதிரை கூட ஓடணும்பா. குதிரை கூட ஓடும் போது நீ என்ன பண்ணுவாய்? அல்லேலூயா. கர்த்தருக்கு எல்லாரும் ஓடணும், குதிரை கூட ஓடிதான் ஆகணும், ஒரு வழி இல்லை. ஏன் சாதிக்கிறான், ஏன் ஜெயிக்கிறான், ஏன் முன்னுக்கு வரான்?
அவன் குதிரை கூட ஓடி ஜெயிக்கிறான், சாதாரணமெல்லாம் கிடையாது, ஓடணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கல், ஒரு தடை, அவ்வளவுதான். இப்ப இவெல்லாம் மலை போல இருக்கிறான், இவெல்லாம் ஜெயிக்க முடியாது, அவ்வளவுதான் முடிஞ்சிடும் கதை, நம்ம தோத்துருவோம். குதிரை கூட ஓடிதான் ஆகணும், குதிரை கூட ஓடிதான் ஆகணும். ஓடினாதான் ஜெயிக்க முடியும், எல்லாம் முடியாது. இப்ப சமாதானம் நிறைந்த தேசத்திலே அடைக்கலம் தேடுவாயானால், இவருக்கு நல்ல அப்பா, நல்ல அம்மா, நல்ல சா-, கேட்டா டீ இல்லம்மா, கேட்டா சாப்பாடு, போட்டுக்க துணி, இந்த தேசத்திலேயே சமாதானம் நிறைந்த இந்த வீட்டிலேயே எனக்கு ஒரு சொபிஸ்டிகேட்டடான, என்னை யாரும் தொந்தரவு செய்யாத எனக்கு ஒரு பெட்ரூம் வேணும்னு இவர் எதிர்பார்த்தாருன்னா, அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் வீட்டுக்குள்ள யோர்தான் வெள்ளம் புகுறோம், பூரும் போது அப்ப என்ன பண்ணுவ அப்படின்றாரு ஆண்டவர். அல்லேலூயா. சமாதானம் நிறைந்த தேசத்திலேயே உன்னை தொந்தரவு பண்றதுக்கு ஆள் கிடையாது, உன்னை உனக்கு நன்மை செய்ய, உன்னை சுத்தி நல்லவங்க தான் இருக்கிறாங்க, வா, நீ, நீ எ-, எல்லாமே உனக்கு நன்மையா தான் நடந்துட்டு இருக்குது. அங்கேயே நீ ஒரு, ஒரு பாதுகாப்பான, ஒரு எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யாத நல்ல ஒரு அடைக்கலமான இடத்தை நீ விரும்புவாய் என்று சொன்னால், தம்பி, யோர்தான் ஒரு நாள் பிரவாகித்து வரும். யோர்தான் என்று சொன்னால் நதி, யோர்தான் நதி. அந்த நதி வெள்ளம் பெருக்கெடுத்து வரும். பெருக்கெடுத்து வரும் பொழுது நீ என்ன செய்வா? அது எல்லாரையும் அடிச்சுட்டு போகுது. இருக்கிற மாடு, மனுஷாலு, கரடி, குதிரை, சிங்கம், ஒட்டகம், காட்டு வெள்ளம் அடி பிச்சுக்கிட்டு போகுது. மரங்கிற மொத்தம் அடி வெள்ளம் தள்ளிட்டு போகுது. அப்போ அந்த மாதிரி நேரத்துல நீ என்ன செய்வாய்? இப்பவே நீ சோர்ந்து போயிட்டீனா, இப்பவே நீ படுத்துட்டீனா, இப்பவே நீ வந்து நொந்து போயிட்டீனா, அப்ப என்ன செய்வ அப்படின்னு வசனம் சொல்லுது. அல்லேலூயா. இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? கர்த்தருக்கு சொல்றேன், போய் உட்காருங்க. புரிஞ்சுதா? இப்ப ஆண்டவர் சொல்றாரு, காலாட்களோட ஓடும் பொழுது, என்னப்பா, காலாட்களோட ஓடும் பொழுது நீ இளைச்சு போயிட்டீனா, நீ சோர்ந்து போயிட்டீனா, குதிரைகளோடு கூட எப்படி ஓடுவாய்? சமாதானம் நிறைந்த தேசத்திலேயே நீ அடைக்கலம் தேடுவாய் என்று சொன்னால், யோர்தான் பிரவாகித்து வரும்பொழுது நீ என்ன செய்வாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஓ தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒண்ணு தோணுச்சு. இந்த உலகத்துல நிறைய பேர் பிறக்கிறாங்க, நிறைய பேர் இறக்குறாங்க, ஆனா ஒரு சிலர் மாத்திரமே சாதிக்கிறாங்க. இந்த உலகத்துல நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க, உங்களுக்கு நான் சில, சில ரகசியங்களை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். வாழ்க்கையில உன் பிள்ளை ஜெயிக்கணுமா, இந்த வார்த்தையை சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணுமா, அந்த, இந்த, இந்த வார்த்தையை உங்க மனசு